ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இதை பற்றினா, ஜீ தமிழில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர சீரியல் தான் கெட்டி மேளம் சீரியல். அதில் வந்து ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க நடிகர் விராட். ஸோ மகேஷ்ங்கிற பேரில் வந்து நடிச்சிட்டு வராங்க. அவங்களோட பயோகிராஃபி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விராட்டை பார்த்தோன்னு சொன்னால் கனடாவில் வந்து பிறந்திருக்காங்க. இவங்களோட வயசு வந்து இப்போது 35. இவங்க ஜீ தமிழுக்குள்ளே வாரத்துக்கு முன்னாடியே தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து அன்பே வா சீரியல் மூலமாக நல்லபடியாக எல்லாரும் மனதிலையுமே வந்து நீங்காத இடத்தை பிடிச்சாங்கன்னே சொல்லலாம். அதில் வந்து ஒரு காதல் மன்னனே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு சின்ன சின்ன குறும்படம் பண்ணுற வாய்ப்பெல்லாம் கிடைச்சி இப்போ ஜீ தமிழில் வந்து இந்த கெட்டிமேல சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு என்கிற மாதிரி நடந்த ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காங்க நடிகர் மகேஷ். இவங்களை பார்த்தோம்னா இவங்க வந்து இந்த ஒரு சீரியல்ல ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டரா நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனா இவங்களோட கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட சைக்கோ மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சூப்பரா நடிச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இந்த சீரியல் வந்து கன்னட மொழியிலையும் வந்து போயிட்டு இருக்குங்க. அதோட ரீமேக்கிங் தான் இந்த கெட்டிமேல சீரியல். சொல்ல போனா இந்த சீரியல் வந்து 3 லாங்குவேஜ்ல ஒரே ஸ்டோரி மாதிரி போய்க்கொண்டே இருக்கான். அதுவும் தமிழ்ல பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா லாங்குவேஜ்ல போற ஹீரோ ஹீரோயினை விட நம்ம மகேஷ் அஞ்சலியோட பேர் வந்து எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போதான் ஒரு 50 கிட்ட எபிசோட் போயிருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து ரொம்ப விருப்பமாகவும் ஆசையாகவும் விரும்பி பார்க்குற சீரியலா வந்து கெட்டிமேளம் சீரியல் வந்திருக்கு. ஜீ தமிழ்லேயே வந்து கார்த்திகை தீபம் சீரியலுக்கு தான் டிஆர்பி ஃபர்ஸ்ட்னு சொல்லலாம். ஆனா அதையும் கார்த்திக்காக தான் வந்து சீரியல் பாக்குறாங்க. இந்த கெட்டிமேளம் சீரியல்ல வர குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரவங்களோட கேரக்டரும் வந்து நிறைய ரசிகர்களுக்கு வந்து விரும்பி பார்க்கக்கூடியவாறு இருக்கு. அதனாலேயே கெட்டிமேளம் சீரியலை வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்கறாங்க. இப்ப அந்த வகையில பார்த்தோம்னா இந்த சீரியல்ல சூப்பரா நடிச்சிட்டு வரவங்க நம்ம விராட் என்கிற மகேஷ். ஸோ மகேஷுக்கு வந்து இப்போ 35 வயசாகுது. இவங்க சின்ன வயசுல இருந்தே அப்பா இல்லாம தான் வளர்ந்துருக்காங்க. இவங்களோட அம்மாவை அவங்க அப்பா வந்து இவங்க சின்ன வயசா இருக்கும்போதே விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு சிங்கிள் மதரா தான் வந்து நம்ம விராட்டை வந்து வளர்த்து வந்திருக்காங்க அவங்க அம்மா. நிறைய விஷயங்களுக்கு தடைகள் இல்லாம நிறைய விஷயங்களுக்கு வந்து விராட்டுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மா தான் இன்னைக்கு தான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க விராட். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வரப்போற பொண்ணு வந்து ஒரு நல்ல மெஜூரிட்டியான கேர்ளா இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து இப்போ தனக்கு 5 வயசுக்கு மூப்பான ஒரு பெண்ணை தான் வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து 18 வயதுலயே வந்து கல்யாணம் நடந்திருக்கு. நடந்து அவங்களுக்கு இப்போ 15 வயசுல ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்களா. அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணை விராட் வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க.
இப்போ அந்த பொண்ணோட பொண்ணுக்கு வந்து 15 வயசுன்னு குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்களோட திருமண வாழ்க்கையும் நல்லபடியா ரன் ஆயிட்டு இருக்காம். அது மட்டும் இல்லாம நம்ம விராட் வந்து சீரியல் மூலமா நிறைய சீரியல் வந்து நடிச்சிருக்காங்க. அதுவும் அன்பே வா சீரியல் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரை வந்து வாங்கி கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் இப்போ கெட்டி மேல சீரியல் வந்து சூப்பரா ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ விராட்டோட நடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.